விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Kallakurichi Gokul Agritech. Gokul அக்ரிடெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பவர் டில்லர்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பவர் டில்லர் வந்து பார்த்தீங்கன்னா இது சிராச்சின்ற பிராண்டோடது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிராச்சி விராட் மாடல் நேம், பதிமூணு ஹெச்பி பவர் டில்லர். இந்த பவர் டில்லர் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பவர் டில்லரோட இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ரெண்டு ஹெட்லைட் வரும் இந்த வண்டியில். மற்ற வண்டிலாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹெட்லைட் தான் வரும், இதில் ரெண்டு ஹெட்லைட் வரும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வந்து நம்ம ரன்னிங் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து இப்போ ஒரு கரும்பு பார் போடுறோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் பதினெட்டு பிளேடு ஃபிட் பண்ணியே கொடுத்துருவோம். வண்டி டெலிவரி எடுக்கும்போது வண்டி டெலிவரி எடுக்கிறதுக்கு பதினெட்டு பிளேடு ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து ஆயில் எல்லாமே ஃபில் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் டேரெக்டாக ஃபீல்டில் ஓட்டுற மாதிரி தான் நம்ம வண்டியே தருவோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வண்டி கூட வந்து நம்ம கேஜ் வீல் ஃப்ளோட் இதெல்லாம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். இப்போ மற்ற கம்பெனியில் தராங்களா இல்லையான்றதை விட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்கும்போது வண்டி கூட இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மெய்ஜோன்ற பிராண்ட், இது மெய்ஜோ மகாவீர். இதுவும் சேம் வைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஹெச்பி தான். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் லைட் வரும், ஹெட்லைட். ஓகேங்களா? அந்த வண்டிக்கு இதுக்குள்ள வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்லைட் மாறும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர்ஸோ மற்ற மெட்டீரியல்ஸ் எதுவும் மேக்ஸிமம் மாறாது. ஓகேங்களா? ரெண்டு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த வண்டியுமே நமக்கு சேம் பதினெட்டு பிளேடு தான் வரப்போகுது. யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஒரே வெயிட் தான் ரெண்டு வண்டியும். யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு அந்த பிராண்டில் வேணும்னு நினைக்கிறவங்க அதில் எடுத்துக்கலாம். மைசோல எடுக்கணும்னு நினைக்கிறவங்க மைசோல எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பவர் டில்லர் எல்லாத்துக்குமே நம்ம சப்சிடி பண்ணி தரோம். ரெண்டு மாடல் வண்டிக்குமே சப்சிடி இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் எடுக்கிறீங்க அப்படின்னா இதோட காஸ்ட் ப்ரைஸ்லேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ்லேருந்து எழுபது பர்சன்டேஜ் வரையும் மானியம் வாங்கி தரோம். ஓகேங்களா? விவசாயிகள் அவங்களோட டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா போதும், நாங்களே எல்லாமே மூவ் பண்ணி கொடுத்துருவோம். சேம் வைஸ் தான் இந்த வண்டிக்கும். அதுக்குமே நம்ம எழுபது பர்சன்டேஜ் வரையும் மானியம் பண்ணி தரோம். ஒரு விவசாயி வந்து நீங்கள் நம்ம ஆஃபீஸ் வந்தீங்கன்னா போதும், மற்றபடி எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பவர் வீடர் பார்க்க போகிறோம். பவர் வீடரில் வந்து பார்த்தீங்கன்னா இது சிம்சன் பிராண்டோடது. சிம்சன் பிராண்டில் ஹோண்டா இன்ஜின் கொடுத்துருக்காங்க. இது வந்து எட்டு ஹெச்பி பெட்ரோல் இன்ஜின். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட அட்வான்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பேக் ரோட்டரி அட்டாச்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. பேக் ரோட்டரி கொடுத்துருக்கும்போது பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் இருக்காது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து ஒரு ட்ரை ஃபீல்டு ஓட்டணும் அப்படின்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இதில். ஓகேங்களா? விவசாயம் எல்லாருமே யூஸ் பண்ணுறதுக்கு இது வந்து நமக்கு நம்ம நார்மல் பவர் வீடர் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ப்ளஸ் வந்து இது பெட்ரோல் இன்ஜின்னும் போது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம டீசல் இன்ஜின்ற போது கம்ப்ரஸர் இன்ஜினாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் இன்ஜின் தான். பெட்ரோல் இன்ஜின்னும் போது ஈஸி ஈஸியாக இருக்கும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம இது ஹோண்டா இன்ஜின் கொடுக்குறோன்றதால ரெண்டு வருஷம் இன்ஜினுக்கு வாரண்டி கொடுக்குறோம். ஓகேங்களா? இதில் ரெண்டு மாடல் இருக்குது. லேடிஸ் மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாடல் கொடுக்குறாங்க எயிட் ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபார்மரும் யூஸ் பண்ணலாம். எயிட் ஹண்ட்ரட் ப்ரோன்ற மாடல். அந்த எயிட் ஹண்ட்ரட்ன்ற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுவும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிசான் கிராஃப்ட். கிசான் கிராஃப்ட் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் நிறைய. கிசான் கிராஃப்டில் இது முந்நூற்றம்பது டின்ற மாடல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெல்ட்டு டிரைவ் தான். நம்ம மணல் காடு செம்மண் காடு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நார்மலான ஃபீல்டு அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் வண்டி. நம்ம களை வெட்டுறது பார் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டியும் நல்லாயிருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்சிடியில் பண்ணி கொடுக்குறோம். ரெண்டு வண்டியுமே சப்சிடியில் இருக்குது. ஐம்பதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் வரையும் சப்சிடி பண்ணி தரோம். விவசாயிகள் வேணுன்றவங்க நம்ம டீலர்ஷிப் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம டீலர்ஷிப் வச்சிருக்க பதினோரு மாவட்டத்துக்கும் நம்ம மானியம் வாங்கி தருவோம். ஓகேங்களா? பதினோரு மாவட்டத்தில் எங்கே இருந்தாலும் சரி விவசாயிகள் அவங்களுக்கு லேண்டுன்னு இருந்தால் போதும், நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். நம்ம ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம டீலர்ஷிப் வச்சிருக்க பதினோரு டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், இன்னொன்று வந்து ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி, கடலூர் டிஸ்ட்ரிக்ட். இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்க விவசாயிகள் வந்து மானியம் வேணும் அப்படின்னா நம்ம டீலர்ஷிப் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும், பண்ணி கொடுத்துருவோம். இப்போ வந்து மானியம் கரண்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போ இருக்க விவசாயிகள் மானியம் வேணும் அப்படின்னா உங்களோட சிட்டா, அடங்கல், சிறு விவசாய certificate, Aadhaar card, bank passbook photo, community certificate plus வந்து பேன் கார்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா போதும், நம்மளே எல்லாமே மூவ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் அக்ரி ஆஃபீஸ் போகணும் அலையணும்னு இல்லை. நீங்கள் டாக்குமெண்ட் டேரெக்டாக நம்ம டீலர்ஷிப்பில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா நம்மளே எல்லாமே மூவ் பண்ணி கொடுத்துருவோம்.